வணக்கம் நேயர்களே. இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான ஒரு பதிவு. 15 நாட்களாக வந்து நான் வீடியோ போடவே இல்லை. என்ன காரணம் அப்படின்னா, ஒரு சின்ன விஷயம். அதாவது ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுறதுக்காக மலேசியா போயிருந்தேன். முடிச்சுட்டு வர்றதுக்கு கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. அதனால் ஒரு 15 டேஸ் வந்து என்னால் வீடியோ போட முடியல. எதுக்காக மலேசியா போனேன்ற விஷயத்தையும் நீங்கள் கேட்பீங்க. ஒரு ஈவெண்ட்டு, அந்த ஈவெண்ட் அட்டன் பண்ணிவிட்டு நம்மளோட ஃபோட்டோகிராஃபி திறமையெல்லாம் காமிச்சிட்டு அப்படியே ஈவெண்ட்டை அட்டன் பண்ணிவிட்டு அப்படியே சுற்றி பார்த்துட்டு ஒரு டூரிஸ்ட் மாதிரி சுற்றி பார்த்துட்டு அப்படி வந்தாச்சு. எதுக்காக அப்படின்னா, அதுங்க கொஞ்சம் போனால் கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான். ஆனால் மற்றபடி எங்கள் அப்பாவுக்கு ஃபுல்லாக வந்து ட்ரீட்மெண்ட்லாம் செட் பண்ணிட்டு தான் நான் போயிட்டு வந்தேன். இதோட இன்னொரு விஷயம் என்னென்னா, மீண்டும் மீண்டும் என்னை வந்து அந்த சூர்யா சிக்கா இந்த வலைத்தளங்களுக்குள்ளே இழுத்து வர்றது வந்து மிகவும் கடுமையாக நான் பார்க்குறேன். ஏன்னா அந்த மாதிரி பண்ணாதீங்க, எனக்கு வேணான்னா வேணாம் தான், ஒதுங்கன்னா ஒதுங்கிக்கிறேன் அப்படின்னு விஷயத்தையும் நான் சொல்லிட்டேன். மீண்டும் மீண்டும் வந்து என்னை காயப்படுத்துகிற மாதிரி சில விஷயங்கள் நீங்கள் பண்ணுறீங்க, எனக்கு ஃபோன் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு நான் ரெண்டு பேர்த்தையும் பிளாக்கில் போட்டேன். மீண்டும் வந்து என் பேரை பயன்படுத்துறது, ஏன்னா அவங்க வந்து ஐடியை வந்து சப்மிட் பண்ணியாச்சு. கடந்த 1ஆம் தேதியே இப்போ தான் சப்மிட் பண்ணேன். சப்மிட் பண்ணி எல்லாமே முடிச்சாச்சு. எல்லாமே லாக் அவுட் பண்ணி அவங்கள்ட்ட கொடுத்தாச்சு. மீண்டும் மீண்டும் என்னை பயன்படுத்துகிறாங்க. அது வந்து தவறான விஷயம். ஏன்னா நீங்கள் வந்து நான் சொல்லிட்டேன், இனிமேல் நான் வீடியோவே போட மாட்டேன், அவங்கள பற்றி நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லியாச்சு. மீண்டும் என்னை வந்து பேரை பயன்படுத்துறது ரொம்ப கடுமையாக பார்க்குறேன். இந்த விஷயத்தை மறுபடியும் எச்சரிக்கையாக சொல்கிறேன். மீண்டும் என்னை பேரை பயன்படுத்தினாலோ, என்னை வந்து வலைதளங்களை குமரா அப்படி பண்ணுறா, டே குமரா அப்படி பண்ணுறா அப்படின்னு சொன்னாலோ கடுமையாக தாக்கப்படுவீர்கள் என்று உறுதி கூறுகிறேன். திவ்யா கலர்ச்சியை சமீபமாக வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. திவ்யா மற்றும் சித்ரா, அதுக்கப்புறம் வந்து கார்த்தி, அப்புறம் ஒரு நபர், இவங்களாம் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அரெஸ்ட் பண்ணி இப்போ வந்து சிறைவாசிகளாக வந்து வலம் வந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க முக்கியமாக உங்கள் அரசானதுக்கு யார் காரணம், என்ன ரீசன் அப்படின்ற விஷயத்தை வந்து எனக்கு நான் ஒரு ஆடியோ பதிவு ரிலீஸ் பண்ணியிருந்தேன். அப்புறம் வந்து அதை வந்து டெலிட் பண்ணிட்டேன். அந்த ஆடியோ பதிவு மூலமாக டீட்டெயிலாக போடுறேன். இந்த தவறுகள் செய்து இன்னமும் வெளியில் சுற்றிக்கிட்டு இருக்க நபர்கள் யார், அவங்களும் கூடிய சீக்கிரம் அரெஸ்ட் ஆகணும். அதான் என்னோடய ஆசையும் கூட. ஏன்னா வந்து மக்களை டிஸ்டர்ப் பண்ணுற அளவுக்கு யாருமே எந்த ஒரு வீடியோ பதிவும் போடக்கூடாது. முக்கியமாக அந்த சூர்யா சிக்கா போடுறாங்களே, சூர்யாவா சிக்கா, ரெண்டு பேரும் போடுறது வந்து ஃபஸ்ட்டு வந்து கண்டென்ட்டாக ஓகே, ஒரு என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறாங்கன்னா ஓகே, ரெண்டுமே இல்லாமல் சமுதாய சீர்கிழிவு ஏற்படுற அளவுக்கு ஒரு கேவலமான செயல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை நான் வந்து வன்மையாக கண்டிக்க, நான் மட்டும் இல்லை, எனக்கு கீழே இருக்க ஒரு 5500 சப்ஸ்கிரைபர் வந்து வன்மையாக கண்டிக்கிறோம். இதை வந்து இந்த செயலை செய்யாதீங்க, ரெண்டு பேருமே செய்யாதீங்க. ஏன்னா ரெண்டு பேர்த்துக்குமே ஒரு ஃபேமிலி இருக்குது. சிக்காவுக்கும் ஒரு ஃபேமிலி இருக்குது, சூர்யாவுக்கும் ஒரு ஃபேமிலி இருக்குது. இந்த ரெண்டு ஃபேமிலியுமே விட்டுட்டு நீங்கள் வந்து இப்படி இருக்கிறது வந்து சட்டப்படி தப்புன்னு நான் சொல்ல வரல. இதை வந்து நீங்கள் பப்ளிக்காக வந்து ஒரு வீடியோ பதிவு போடுறது வந்து ரொம்ப தவறான செயல். நீங்கள் இருந்துக்க, என்னமோ பண்ணிக்க, அது வந்து உன் பர்சனலாக, அதை நான் தலையிடலை. ஆனால் அதை வந்து நீ வீடியோ பதிவு போட்டு க்ரியேட் பண்ணுறது தப்பு. அது வந்து நான் சொல்லலை, மக்கள் வந்து சொல்கிறாங்க. அந்த விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். இது மட்டும் இல்லை, முக்கியமாக ஒன்றே ஒன்று சொல்லணும்னா, இந்த மாதிரி சீரழிவு ஏற்படுத்தாதீங்க. தயவு செஞ்சு உங்கள் காலில் விழுந்து கேட்குறேன், இந்த மாதிரி தவறை வந்து தயவு செஞ்சு யாருமே பண்ணாதீங்க. ஏன்னா நிறையா கப்புள்ஸ் வீடியோ பார்த்துருக்கோம், நிறையா இன்ஸ்டா வீடியோ பார்த்துருக்கோம், என்டர்டெயின்மெண்ட்டாக தான் இருக்குது எல்லாமே. ஓகேங்களா? நீங்கள் இன்னமும் இந்த மாதிரி தவறுகள் செய்ய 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 இந்த பேக்ரவுண்ட் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? காவல்துறை நிலையத்தில் வந்து இந்த மாதிரி இருக்கும். இது எப்பயுமே உங்களுக்கு வந்து ஒரு நான் போகிற வீடியோவில் இந்த மாதிரி பேக்ரவுண்ட் வச்சு போடணுன்ற ஒரு ஆசை எனக்கு இருந்துச்சு. ஏன்னா வந்து தவறுகள் செய்யக்கூடாது, பெஸ்ட் இந்தியனாக இருக்கணும் அப்படின்ற ரீசன் தான் என்னை பொறுத்தளவுக்கு. அப்போ நீ என்னடா தப்பு பண்ண அப்படின்னு கேட்கலாம். நான் எந்த தப்பும் பண்ணல. ஒருத்தவங்களுக்கு உதவி செய்கிறது தப்புனா நான் அதை செஞ்சுக்கிட்டே இருப்பேன். இதான் கரெக்டான விஷயம். Thank you so much. தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ரெண்டாவது என்னென்னா, என்னைய வந்து கமாண்டில் பேசுகிற ஒவ்வொருத்தருக்கும் சொல்லிக்கிறேன்,
அவனை நிம்மதியா இருக்கவே விடக்கூடாது.
நீங்கள் பேசுகிற கமாண்ட் வந்து என்னை டிஸ்டர்ப் பண்ணல, பட் என்னை யோசிக்க வைக்கிது, ஏன் அவங்க இப்படி பேசுகிறாங்கன்னு. அதனால் பேட் கமெண்ட் பண்ணாதீங்க. Thank you so much. கூடிய சீக்கிரம் நல்ல தகவல் வரும் உங்களை தேடி. நாளைக்கு கண்டிப்பாக சொல்கிறேன், நாளைக்கு அந்த வீடியோ நான் ரிலீஸ் பண்ணுறேன். இது உங்கள் மேலே சத்தியம். ரிலீஸ் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். ஓகேவா? அந்த ஆடியோவை ரிலீஸ் பண்ணி நான் வீடியோவை பேசி ரிலீஸ் பண்ணி டெய்லி நான் வீடியோ போட்டு உங்களோட லைக்கு சப்ஸ்கிரைப் எல்லாம் வாங்கலை. இதெல்லாம் ஒரு பொழப்பா நீங்கள் கேட்குறீங்க, வாங்குறேன். Okay, thank you so much.
வினோதமான மனிதர்கள்.
Thank you. என்ன சொல்லணும், கண்டென்ட் மறந்துருச்சேன். பேக்ரவுண்ட் எப்படி இருக்குது, ஸ்டுடியோ செட்டப் எப்படி இருக்குது, லைட் செட்டப் எப்படி இருக்குன்னு கமாண்டில் சொல்லுங்கள். அதை தவிர்த்து உன்னை என்னம்மா திட்டலாம், உன்னை எப்படி பேசினா அசிங்கப்படுத்தலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. எனக்கு கோவம் வரும், அப்புறம் வந்து உன்னை மன்னிப்பு கேட்பேன். அதனால் ப்ளீஸ் எல்லாம் ஜாலியாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தவறுதலாக வீடியோ போடுற எல்லாத்தையுமே நான் வந்து கண்டிக்கணும் அப்படின்லாம் இல்லை, செய்யாதீங்கன்னு சொல்லுவேன் தவிர மற்றபடி என்னால் என்ன ஆக்ஷன் எடுக்க முடியும்? சரியா? நானும் ஒரு நார்மலான பீப்புள் தானே. Okay, thank you so much. Bye. Next video கூடிய சீக்கிரம் போகிறேன். Thank you.